கண்ணை கட்டி காட்டிலே விட்டதை போல எந்த திசை பக்கம் பயணிக்க வேண்டும் என்று கூட தெரியாத நிலையில் தேர்தல் வேலை செய்வதற்கு அரிச்சுவடி கூட கற்காத சூழலில் வன்முறைகளை எதிர்கொண்டோம். குருதி சிந்தினோம், குடிசைகளை இழந்தோம். தீ வைப்பிலே பல குடிசைகள் எரிந்து சாம்பலாயின. இந்திய அரசியல் வரலாற்றில் வேறு எந்த தொகுதியிலும் நடந்திராத அளவுக்கான தேர்தல் வன்முறை வெறியாட்டம் சிதம்பரம் தொகுதியிலே தலைவிரித்தாடியது. தேர்தலில் தோற்று போவது கூட எனக்கு பெரிய துன்பத்தை தரவில்லை. ஆனால் எனக்காக வாக்களிப்பதற்கு அல்லும் பகலும் உழைத்த சிறுத்தைகள் களத்திலே வெட்டுப்பட்டார்கள், ரத்தம் சிந்தினார்கள். சைக்கிள் சின்னத்திற்காக வாக்களித்த மக்கள் பாதிப்புகளை அடைந்தார்கள், குடிசைகளை இழந்தார்கள், கண்ணீர் சிந்தினார்கள். அந்த சாம்பல் வாடையிலே உருண்டார்கள், புரண்டார்கள். அதை எண்ணி பார்க்கிறேன். கண்ணீர் வடித்தபடி நான் புதுதில்லிக்கு போனேன். KR நாராயணனை சந்தித்தேன். மூப்பனார் அவர்கள் அழைத்து சென்றார். அண்ணன் அழகிரி அவர்களும் உடனிருந்தார். என் கண்ணீரை பார்த்த KR Narayanan அவர்கள் தோளில் தட்டி கொடுத்தார். இதையெல்லாம் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று தட்டி கொடுத்தார். ஏன் தேர்தலில் நின்றோம் என்று நான் எண்ணி எண்ணி துன்பத்தில் உழன்றேன். எதற்காக நாம் வேட்பாளராக நின்றோம் என்று கவலைப்பட்டேன், கண்ணீர் வடித்தேன். ஒப்புக்காக அல்ல, வெளிச்சத்திற்காக அல்ல, களத்திலே கண்ட கசப்பான அனுபவங்கள் என்னை உறங்க விடவில்லை. எங்கு திரும்பினாலும் ஒப்பாரி ஓலங்கள், எந்த திசைக்கு திரும்பினாலும் வன்முறை வெறியாட்டங்கள். இந்த ஊரை கொளுத்து விட்டார்கள், இந்த வாக்குச்சாவடியை கைப்பற்றி விட்டார்கள், இந்த இளைஞனை கையை வெட்டி விட்டார்கள், நாட்டு வெடிகுண்டுகளை வீசினார்கள். இன்றைக்கு நான் எண்ணி பார்க்கிற போது என் உடல் சிலிர்க்கிறது. எப்படி அதை கடந்து வந்தோம் என்று நான் எண்ணி பார்க்கிறேன். ரத்தம் சிந்திய மக்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று இன்றைக்கும் எனக்கு குற்ற உணர்வு உறுத்தி கொண்டே இருக்கிறது. காயம்பட்டவர்களுக்கு என்ன விடை சொல்ல போகிறேன் என்பது இன்றைக்கும் விடை தெரியாத ஒரு கேள்வியாகவே இருக்கிறது.